அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தோடு, நாட்டை ஆண்ட மன்னர்களுக்கு நினைவாக பல இடங்களில் கோயில்கள், அரண்மனைகள், மண்டபங்கள் என கண்டுள்ளோம். வீரர்களுக்கு நினைவாக நடுக்கல் சிலைகள் என பல உண்டு. மன்னர்களுக்கு நினைவாக ஏறதாழ இருநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இரு பெரிய மருத மரங்களை பாதுகாத்து வரும் கிராமத்தை பற்றி தான் தற்போது காண இருக்கின்றோம். சிவகங்கை மாவட்டம் திருபுவனம் எனும் கிராமத்தில் இரு பெரிய மருத மரங்களை மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு நினைவாக அங்கே உள்ள கிராம மக்களால் பேணி காக்கப்படுகிறது. ஏறதாழ இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னதாக சிவகங்கையில் சீமையில் மன்னராக இருந்தவர் மருது சகோதரர்களில் ஒருவரான பெரிய மருதுபாண்டியர். அவரோ காளையார் கோவிலுக்கு தேர் ஒன்றினை மிக பெரியதாக அமைக்க தகுந்த சிற்பிகளை வரவழைத்து வேண்டியவற்றையெல்லாம் சேகரித்து முடித்தார். அப்போது தேருக்கு அச்சாக பெரிய மரம் கிடைக்கவில்லை. பல இடங்களுக்கு செய்திகளை அனுப்பி விசாரித்து வந்தார். அப்போதுதான் அவரது ஆட்சிக்கு உட்பட்ட சிவகங்கை சீமைக்கு உள்ள திருவோணம் எனும் ஊரில் வைகை ஆற்றங்கரையில் இரு பெரிய மருத மரங்கள் இருப்பதை அறிந்தார். உடனே அந்த பெரிய மருத மரங்களை வெட்டி வருமாறு அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். அதிகாரிகளோ திருபுவனம் சென்று மரத்தை வெட்ட முயன்ற போது ஒரு முதியவர் ஓடி வந்து தடுத்தார். உடனே அதிகாரிகளோ, மன்னர் வெட்டி வர சொன்ன மரத்தை நீ ஏன் வெட்டக்கூடாது என்று தடுக்கிறாய் என்று கேட்க, முதியவர் நீங்கள் வெட்டக்கூடாது என்று கூறியுள்ளார். ராஜாவின் ஆணையை விட உன் ஆணை பெரியதா என்று கேட்க, அந்த முதியவர், மகாராஜா மேல் ஆணை, இம்மரத்தை நீங்கள் வெட்டக்கூடாது அப்படி என்று கூறியுள்ளார். உடனே இந்த செய்தியை மருது சகோதரர்களிடத்தில் கொண்டு சென்றார்கள் அதிகாரிகள். மருதுபாண்டியரோ கோபம் கொள்ளாது திருபுவனம் வந்தடைந்து முதியவரிடம், ஏன் நீ மரத்தை வெட்டக்கூடாது என்று தடுக்கிறாய்? நான் காளையார் கோவிலுக்கு தேர் செய்யதானே மரத்தை வெட்டி வர சொன்னேன் என்று கேட்க, அந்த முதியவரோ, இங்கே பல கோயில்களுக்கு வருகை தரும் பக்தர்களுக்கு மரம் நிழலாக உள்ளது. திருபுவனம் வைகை ஆற்றங்கரையில் தர்ப்பணம் கொடுப்பவர்களுக்கு இளைப்பாற இம்மரம் உதவுகிறது என குறிப்பிட்டுள்ளார். ஆகையால் இம்மரத்தை நீ வெட்டக்கூடாது என்று அந்த முதியவரிடம் கேட்க, மேலும் நான் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறேன் என்று மருதுபாண்டியரிடத்தில் அந்த முதியவர் கூறினார். என்ன என்று கேட்க, இம்மருத மரம் எங்கள் மாமன்னர் மருதுபாண்டியர்கள் பெயரை கொண்டுள்ளதால் இந்த மரத்தை நான் வெட்டவே விடமாட்டேன் என்று கூறியுள்ளார். உடனே மருதுபாண்டியரோ அம்மரத்தின் மீது இவ்வளவு பற்று கொண்ட அந்த பெரியவரை பாராட்டி சென்றவுடன் மட்டுமில்லாமல் இம்மரத்தையும் வெட்டக்கூடாது என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். இன்றளவும் திருப்புவனம் கிராமத்தில் அம்மரம் கடவுளாக வணங்கி வருகின்றனர் அக்கிராமப்புற பகுதி மக்கள். மேலும் மதுரை பரமக்குடி தேசிய நெடுஞ்சாலை அமைக்கும் போது இம்மரத்தை வெட்ட தேசிய நெடுஞ்சாலை துறையினர் முயன்ற போது அப்பகுதி மக்களால் அம்மரத்தை வெட்டக்கூடாது என்று தடுத்தனர். மேலும் அம்மரத்தை தேசிய நெடுஞ்சாலை துறையினர் இயந்திரங்களால் சாலையின் மறுபக்கத்தில் மரத்தை நட்டு வைத்தனர். இன்றும் அம்மரம் கம்பீரமாக காட்சி அளிக்கிறது. அம்மக்களுக்கு கடவுளாக இன்றளவும் அம்மரத்தை வணங்கி வருகின்றனர் என்பதுதான் மிகவும் சிறப்புடையது. நன்றி, வணக்கம்.